நான் கதிரவன் இளமைந்தேன். அதிக பலமுடையோ கதிரவன் இந்த மைந்தன். நான் அதிக பலமுடையோ கர்ணபூஷகன் வந்து கர்ணபூஷகன் மாறே. கதிரவன் வந்தான். யாருங்க என் தோழமார்களா?
வண்டியோட ஒட்டுமையா ரெண்டு மாடு, ஒட்டுமையா ரெண்டு மாடு, ஒண்ணு விட்டு ஒண்ணு பிரிந்தா ரெண்டாகும் எண்ணி பாரு. ஓடுகிற வண்டியோட
நாடகத்தை தான் போயிருங்க. இது இருக்கிறதா நாடகம் பண்ணிருங்க. ஒரு
ஒண்ணு விட்டு ஒண்ணு பிரிந்தா என்னாகும் எண்ணி பாரு. ஓடுகிற வண்டி போ.
தென்னை மர ஜாதி கோடி தேங்காயும் பூப்பதில்லை, கொல்லையில வச்ச புள்ள புலம்பாது பூப்பதில்லை, கொல்லையில வச்ச மரம் தேங்காயும் பூப்பதில்லை. வட்ட வட்ட தவிக்கும் கோடி, வட்ட வட்ட தவிக்கும் கோடி, என்ன கொடி கூறம்மா, கட்டழகி கேளம்மா, காதல் கொடி தானம்மா. ஒன்னு விட்டு ஒன்னு விழுந்தா என்னாலும் எண்ணி பாரு. ஆண்டவனை காதலித்தா பாண்டிநாட்டு மீனாட்சி, காதலிலே மணப்பதற்கு மாமதுரை கோவிந்தாஜி. ஆண்டவனை காதலித்தா பாண்டிநாட்டு மீனாட்சி, காதலிலே மணப்பதற்கு மாமதுரை கோவிந்தாஜி. ஆண்டவனை காதலித்தா பாண்டிநாட்டு மீனாட்சி, காதலிலே மணப்பதற்கு மாமதுரை கோவிந்தாஜி. கல்யாண பூக்கள் ரெண்டு, கல்யாண பூக்கள் ரெண்டு, கண்ணீரில் மிதக்க வச்சு கதை பண்ணி ஆண்டவன் கண்ண மூடி ஆடுடா.
யாருங்க என் கோலமார்களா?
வாங்க ஐயா, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
சுகசேமத்தோடு வாழ்ந்திருப்பார். ஆசீர்வாதம் அது வனமாகட்டும்.
ஆசீர்வாதம் பெற்றுவிட்டேன். போகட்டும்.
சபை பார்த்தாயா?
மகாலட்சுமி ராஜ்யம் கொண்ட சபை.
சபையில் யாராம இருக்கிறார்?
மாதா பிதா குரு தெய்வம், குரு தெய்வம்.
மாதா பிதா குரு தெய்வம் அன்னர் பாத்துக்கும் ஸ்ரீ கற்பக விநாயகர் நாடக சபா அனைத்து நாடக குழுவினருக்கும் ஆறுயிர் அண்ணனாக இருக்கும்படியான கோடையீடு மிருதங்கம் வாசிக்கக்கூடிய ஆறுயிர் அண்ணன் விக்னேஷ் அண்ணர் பாத்துக்கும் ஆறுயிர் மைத்தனாக இருக்கும்படியான இதோ ஜமா ஓனராக இருக்கும்படியான மணி அண்ணர் பாத்துக்கும் ஆறுயிர் அண்ணனாக இருக்கும்படியான பேராம்பட்டை சேர்ந்த ஏழுமலை அண்ணன் அவருடைய பாத்திற்கும் மைத்தனாக இருக்கும்படியான உமக்கும் சிறுவன் ஒரு கோடி வணக்கம்.
ஆமா ஆ ஆமா ஆ ஆ ஆமாங்க. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா ஆ ஆ ஆ வாழ்த்துக்கள். ஆ ஆ வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அது குணமாகட்டும்.
ஆ ஆ ஆ
ஏய், சபை நோக்க வந்த போது ஐயா யார் என்று விளக்க எப்படியா புரியுதா?
தெரியல ஐயா, யாருன்னா ஒண்ணுங்க.
தெரியலையா? இப்ப எப்படி பாடின வந்த?
கதிரவன் நின்ற மைந்தன் அதிக பலமுடையவன்.
ஆஹா, அதிக பலமுடையோன் கர்ணாபிஷேகன் வந்து இந்த கர்ணனை பற்றி நான்கு ஆசிரியர்கள் எழுதியிருக்கிறார்கள்.
ஆமாங்க. வந்து ஆ நான்கு ஆசிரியர்கள் யார் யாருங்க ஐயா?
ஆமாண்டா. யார் யார் என்றால் தேவனாம்பட்டு ராஜகோபால ஆசிரியர் ஒன்று,
யார் யாருங்க? தேவனாம்பட்டியை சேர்ந்த ராஜகோபால நாடக ஆசிரியர் ஆ
ஆசிரியர் ஒன்று, பகண்டையார் இரண்டு, அமணியம்மாள் மூன்று, அமணியம்மாள் மூன்று.
மூன்று மூன்று.
இதா திருக்காலூர் வட்டத்தை சேர்ந்த வடியாங்குப்பத்தை சேர்ந்த நாராயண ஆசிரியர்.
ஆ நாராயண ஆசிரியர்.
ஆனகவி நாராயணதாசன்.
ஆமா, அவர் அவர் எழுதியிருக்கிறார்.
ஆ ஆமா.
ஆனா நாராயண ஆசிரியர் எழுதினது அச்சுக்கு வர கிடையாது.
ஆ பச்சைக்கு வர கிடையாது.
ஆமாண்டா, மீதி மூன்று ஆசிரியர்கள் எழுதினதும் சொல்லலாமா?
ஆ ஆமா.
இப்ப எப்படி பாடிட்டு வந்த?
ஆ கதிரவன் என்ற மைந்தன்.
கதிரவன் என்ற மைந்தன் அதிக பலமுடையோன் கர்ணாபிஷேகன் வந்தேன்.
ஆமாங்க. ஆ ஆமாம்.
இப்ப எப்படி நான் திருநார் கர்ணாபிஷேகரன் வந்தேன்.
இப்ப
திருநார் கர்ணாபிஷேகரன் வந்தேன். தினகரன் போலவே
இப்ப எப்படி பாடிட்டு வந்தேன்? திருநா கர்ணாபிஷேகரன் வந்து வந்து திருநா மணிமுடி ஜொலித்திட எழுதியிருக்கிறார்.
திருநார் கர்ணாபிஷேகரன் வந்தேன். எப்படி தினகரன் போலவே மணிமுடி தெளித்திட இது ஒரு ஆசிரியர் எழுதியிருக்கிறார். என்ன இப்போ இது எப்படி தெரியுமா?
ஆ எப்படிங்க?
நான் அங்கு சாதிபதி வந்தேன். அங்கு சாதிபதி வந்தேன். இப்ப இது எப்படி பாடுங்க?
இப்போது எப்படி?
அங்கு தேசாதிபதி கர்ணாபிஷேகரன் வந்தேன்.
ஆமா, ஆனை. ஆமாங்க.
எப்படி கர்ணாபிஷேகன் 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 அது மட்டும்தான் விளக்கம் உனக்கு தெரியும்.
அங்க தேசாதிபதி. ஆமா, அது மட்டும்தான் தெரியும்.
முதல்ல பாடின வந்தது அது என்னுடைய அப்பா பேர் வந்து விட்டது.
ஆமா
இரண்டாவது திருநார் கர்ணாபிஷேகன் வந்து, மூன்றாவது நான் ஆண்டு வரேன் தெரியுமா?
ஆமா ஆமா ஆமா, உங்களுடைய இடம் பெயர்.
அங்கு தேசம். ஆமாண்டா, அங்கு தேசம், அங்கு தேசாதிபதி வந்தேன்.
ஆமா ஆமா,
அங்குதாசாதிபதி வந்தேன். அது ஆனத்தேவர் சேனை தளபதி பங்கவன் மதிக்க ஜெயம் தந்தேன்.
ஆ, எப்படி விளக்கம்? ஆமா, ஜெய தந்தேன்.
ஆஹா.
கர்ணாபிஷேகன் கர்ணாபிஷேகன் என்று விளக்கம் இருந்தது.
ஆ.
விளக்கம்
ஏற்கனவே காலத்தில் இந்த கர்ணனுக்கும் இந்த காண்டிவனுக்கும் ஒரு ஒரு போட்டி வந்து விட்டது.
ஆஹா. ஆ. ஓ, ஏற்கனவே ஒரு வில்லரங்க போட்டி வந்து ஏற்பட்டது.
வில்லரங்க போட்டி நியமித்தார்கள்.
ஆஹா. ஆ.
ஆமாண்டா, அந்த வில்லரங்க போட்டியில அர்ஜுனன் வில்ல
ஆ.
ஆ கிடையாது.
வில்லாளி யாரு கிடையாது என்று அப்படி என்று அர்ஜுனனே புகழ்த்து போர் மாலை அணிந்து விட்டார்கள்.
அப்படியே அர்ஜுன பெருமையா பேசுறாங்க. ஆமா, அர்ஜுனே வில்லாளி, அர்ஜுனே திருமச்சாலி பேசுறாங்க அந்த சபையில.
ஆமாண்டா, அப்படியே. ஆமா, அந்த சபையில
ஆஹா.
ஆ.
நான் என்ன செய்தேன் என்றா திடீர் என்று எகிரி குதித்து.
ஓ, நீங்க எழுந்தீங்க.
ஓஹோ, எல்லாரும் அர்ஜுனன் தான் வில்லாளி
ஆமாண்டா, வில்லாளி வில்லாளி.
அவன் தான் திறமைசாலி.
அப்படி என்று ஏற்றி போட்டுகின்றார்.
ஆமா, எனக்கு கோபம் வந்து
அப்பொழுது உங்களுக்கு கோபம் வந்து விட்டது.
உங்க கோவம் வராதா?
ஆஹா.
திடீர் என்று சபையில எகிரி குதித்தேன்.
ஆ.
ஆஹா.
அப்படி எகிரி குதித்த உடனே அர்ஜுனன் எப்படி வில்ல வளைக்கிறான்?
ஆஹா. ஆஹா.
அவன் நேராக நின்று கொண்டு வளைக்கின்றான்.
ஓ, மேற்பார்வையாக.
ஆஹா.
ஆ ஆஹா.
ஆமா, நான் என்ன செய்தேன்? குனிந்த பாவனையாக
புனித பாவனையாக.
ஆஹா.
வானத்தில் பல ஓவியங்களை வரைந்து காமித்தேன்.
ஓஹோ, கோவைகளை வரைந்து காமிச்சீங்க.
சபாஷ்.
ஆமாண்டா,
ஆ
ஆ.
நான் குனிந்த பாவனையாக வானத்தில் பல ஓவியங்களை வரைந்து காட்டினேன்.
ஆஹா. ஆ.
அப்போது என்ன தெரிவித்தார் என்றால், தம்பி, இந்த காண்டிபனை விட
ஆஹா. ஆ
ஆஹா.
கர்ணனே வில்லாளி,
கர்ணனே வில்லாளி.
ஓஹோ, அர்ஜுன வில்லாளி அல்ல, கர்ணன் தான் வில்லாளி.
ஆஹா.
கர்ணனே வில்லாளி என்று போற்றி புகைமாலை அணிந்து கொண்டிருக்கும் நேரத்தில்
ஆஹா.
ஆ.
ஓ.
அப்போது என்ன தெரிவித்தார் தெரியுமா?
ஆஹா.
துரோணாச்சாரியா ஓட்டவர் எழுந்து,
அங்க அமர்ந்திருக்கக்கூடிய குருபிடத்திலே ஒருவராக இருக்கக்கூடிய
ஆஹா.
துரோணாச்சாரியார் எழுந்து, நீ எதுக்கானவன்?
ஆஹா.
ஆஹா.
ஏழான ஜாதிக்கெல்லாம் கீழானவன்,
கீழான ஜாதி.
கீழான ஜாதி.
குதிரைக்கு கொல்லும் முள்ளு வைக்கக்கூடியவன்,
ஆஹா.
ஆமா.
ரதியனோட மகன், தேரோட்டியின் மகன், இந்த சபையில எதிரா உனக்கு இடம் என்று வரலாமா என்று என் பிரடையை பிடித்து வெளியே தள்ளிவிட்டார்கள்.
ஆ, தேரோட்டி மகன். ஆஹா. இங்க வரலாமா நீலா? ஆஹா.
ஆஹா, சபையை விட்டு வெளியே தள்ளிவிட்டார்.
ஓ, பங்கப்படுத்தி விட்டார்.
வெளியே தள்ளின உடனே அப்ப நீ வந்தியா?
ஆ.
ஆ, இல்ல
ஆஹா, கிடையாது
நீ வந்தியா? இல்ல நீ வந்தியா?
இல்ல.
நீ வந்தியா?
ஆஹா.
கிடையாது.
அப்போது யார் வந்தா தெரியுமா?
ஆஹா.
என் தம்பி துரியோதனன் வந்தான்.
ஓ, உன் தம்பி துரியோதனன் அரவக்குடியோ.
ஆமா, அரவ கொடி படுத்த என் தம்பி துரியோதனன் வந்தான்.
ஆஹா.
துரியோதனன் வந்தவுடனே,
ஆ ஆ
ஆ.
அண்ணா, நீ யாதொன்றுக்கு மஞ்சாது, உனக்கு நான் இருக்கின்றேன்
அஞ்சாறு. ஆஹா.
ஆஹா.
அப்படி என்று அந்த டெல்லியாகி அஸ்தினாபுரத்தை சுத்தி வளமா வந்து அந்த எந்த நாடு காலியாக இருக்கின்றதோ அப்படி என்று மந்திரிமார்களை விட்டு துரியோதனை பார்த்து கொண்டு வர சொன்னான்.
ஆ ஆ ஆ ஓஹோ. ஆ
ஆஹா.
அப்போது என்ன தெரியுமா?
ஆ ஆஹா.
அந்த மன்மதனை எரித்த அந்த அங்கம் இருக்கு தெரியுமா?
அங்கத்தை எரித்ததால்
அங்கம் அங்க தேசம் இருக்கின்றது அப்படி என்று சொன்ன உடனே அங்கு தேசத்தை மணிமுடி செலுத்தி வைத்தான் என் தம்பி துரியோதனன்.
ஆஹா. ஆஹா. துரியோதனன்.
ஆமாண்டா, அப்படி மணிமுடி செலுத்தி வைத்திருந்தாலும் சரி, இந்த நாட்டுல யார் வந்து எதை கேட்டாலும், ஆமாண்டா.
ஆஹா. ஆ ஓ. ஆ ஆ எந்த பொருளை கேட்டாலும். ஆஹா.
பாத்துனா
அதோ எப்பா.
யார் வந்து எதை கேட்டாலும் தடை இல்லாமல் வாரி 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 கொடுப்பேன்.
ஆஹா. ஆ. வாரி வாரி வழங்கக்கூடிய வள்ளல் பெருமான்.
ஆமாண்டா, உன்னை மாதிரி பேமானி வந்தா வாரி கொடுப்பது கிடையாது,
ஆஹா.
சரிங்க ஐயா.
இவனை மாதிரி பேமானி வந்தா வாரி கொடுப்பது கிடையாது.
சரிங்க.
ஓ, அப்புறம் யாருக்கு தான் கொடுப்பீங்க?
ஏங்க வாரி வாரி கொடுப்பீங்களா?
வாரி வாரி கொடுப்பேன்டா.
ஒரு இரநூறு ரூபாய் இருந்தா கொடுங்க.
எதுக்கு எதுக்கு?
அதான் இப்ப விற்குது.
அதை விடுகால வாங்கிடா.
ஏய் கம்யூனிட்டி என்ன விக்குது?
என்னது விக்குது? விடுகாலம் கம்யூனிட்டி பையன் குடிகாரன் பூச்சி போகல பத்தியா?
குளிர்த்து
ஏய், உங்களை மாதிரி ஆளுகளை வந்து யாரு கேட்டாலும் வாரி கொடுப்பது கிடையாது.
ஆஹா, கொடுப்பது கிடையாது.
யாரு வந்தா கொடுப்பேன்.
யாருங்க?
அந்த வாட்டு முடியலையார்
வாட்டமுடன் வந்து யார் எதை கேட்டாலும்.
வாட்டமுடன் எளியோர் வந்து எதை கேட்டாலும்
அப்படி என்றால் யார்?
ஆ
வாரி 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 கொடுக்க முடியாத வள்ளல் பெருமான்.
ஏ ஏழைகள் யார் வந்து இவர்கிட்ட இருந்து கேட்டாலும் ஆனா இல்ல சொல்ல மாட்டார்.
ஆமா.
என் பொருளை தானே வாரி கொடுக்குற, அப்பனா இந்த சிமாதானத்துக்கு நானே தலைவரா இருக்கிறேன்.
ஆ ஓஹோ, அப்படி துரியோதனன் சொல்றாரு.
ஓஹோ, இப்ப இந்த புகழும் பெருமை உங்களுக்கு போகுது அப்படின்னு துரியோதனுடைய கெட்ட எண்ணம்.
ஆமா ஆமாண்டா.
ஆஹா
அப்பொழுது அந்த துரியோதனன் வந்து அமர்ந்திருந்தான் தெரியுமா?
ஆ ஆஹா, ஓடி வந்து
ஒரு ஏழை பிராமணர் ஏழை பிராமணர் ஓடி வந்து, ஐயா,
ஆஹா, ஐயா
ஐயா ஆ
எப்பொழுது துரியோதன சிமாதானத்தில் அமர்ந்திருக்கும் வேலையில அப்போது ஏழை பிராமணர் ஒருவர் ஓடி வந்து, ஐயா, என் மகனுக்கும் நான் திருமணம் வைத்திருக்கிறேன், அடியாமழை அடித்துக் கொண்டிருக்கிறது, எல்லா பொருளும் இருக்குது, ஆனா விறகு மட்டும் இல்லை
ஆ ஓடி வந்து ஆ ஓஹோ கல்யாணம் ஆ ஆ
பரவாயில்ல. ஆ ஆ ஓஹோ, எங்களுக்கு பொன்பொருள் அனைத்து எது இருந்தாலும்
அப்படி என்று. ஆமா,
எல்லாமே இருக்குது.
திருமணத்திற்கு இது சாதம் சாப்பாடு செய்யறதுக்கு ஒரு விறகு இல்லையே
ஆ
விறகு இல்லையே.
ஆ
அப்படின்னு உங்ககிட்ட வந்து லஞ்சம் கொடுத்தா.
அழுத கண் சிந்தனையோடு துரியோதனிடம் போய் கேட்ட உடனே அந்த பாவியாகிய துரியோதனை என்ன செய்தான் தெரியுமா?
ஆஹா,
ஆ
ஏ சண்டாளா,
என்னங்க சண்டாளா?
ஆ மழையில
இப்ப அடிக்கிற மழையில நான் எங்கடா போய் விறகு தேடுவது?
ஓ, அந்த அரவக்குடியன் துரியோதனன் சொல்லிவிட்டான்.
ஓஹோ
ஆமா, அப்படி தெரிவித்த உடனே
ஆஹா
ஆ
அந்த பிராமணராகப்பட்டவர் என்னுடைய அரண்மனை வழியாக சோகமாக போய் கொண்டிருந்தார்.
ஆஹா, அங்கு தேசத்தை தேடி அந்த வழியாகவே அந்த ஏழை பிராமணர் சோகத்தோடு போய் கொண்டிருந்தார்.
ஐயரு
சோகத்தோடு போய் கொண்டிருக்கும் வேளையில அப்பொழுது நான் என்ன செய்தேன் தெரியுமா?
ஆஹா,
ஆ ஐயா
ஐயா, நீ எதற்காக சோகமா போகின்றாய்,
ஓஹோ, உங்களுடைய மன கருத்து என்ன? உங்க மனசுல குறையோட போறீங்களே, என்ன காரணம்?
என்ன காரணம்
அப்படின்னு நீங்க கேட்டீங்க.
ஆஹா,
அப்படி என்று நான் கேட்ட உடனே அப்பொழுது அந்த ஏழை பிராமணர் என்ன தெரிவித்தார் தெரியுமா?
ஆஹா ஆ
என்னங்க?
ஐயா, என் மகனுக்கோ நான் திருமணம் வைத்திருக்கிறேன்,
ஆமா
ஆஹா,
பொன் பொருள் அத்தனையுமே இருக்கின்றது,
ஆஹா
ஆ,
ஆனா சாப்பாடு ஆக்குவதற்கு விறகு மட்டும் இல்லை
ஓஹோ
ஓஹோ, ஆ,
அப்படி என்று தெரிவித்த உடனே நான் எப்படிப்பட்டால்
ஆ இத வாய் வாய் கொடுக்குறாளாச்சே.
வாரி வாரி கொடுக்கிறேன்னு அவங்க
ஆமா
வாரி கொடுக்க முடியாத வள்ளல் நச்சு சுறா எம்மண்டு மூச்சு ஏற்படும்.
வந்து என்கிட்ட அவங்க வந்து என்கிட்ட கேட்ட உடனே அவங்க வந்து கேட்ட உடனே நான் என்ன செய்தேன் என்றால், என்னுடைய அரண்மனையில எப்ப எல்லா ஜன்னலும் விறகுல இருக்கின்றது,
ஆஹா, ஆ, ஆஹா,
ஆ
அருவுகால் ஜன்னல்.
அருவுகால் ஜன்னல் எல்லாமே விறகுல இருக்கின்றது, அனைத்துமே கைட்டு கொண்டு போங்க.
ஆஹா,
ஓ கல்யாணத்துக்கு சாப்பாடு
ஓஹோ, விறகுதானே வேணும்.
ஆமாண்டா, ஆமா.
அதை பாரு, வாயற்படையில வாசகால இருக்குது, அந்த ஜன்னல் எடுத்து போங்க, ஜன்னல் எடுத்துட்டு போங்க அப்படின்னு அதுக்கு முடியாத விறகுகள் கொடுத்தீங்க.
எந்த ஜன்னல் வாங்க? ஆமா. அப்பொழுது நான் வாரி வாரி கொடுத்தேன்.
ஆஹா,
அப்பொழுது துரியோதனா தான் அந்த சிம்மாசனத்தில் அமர்ந்திருந்தான். அவனுக்கு அந்த எண்ணம் வந்திருக்க கூடாதா?
கிடையாது.
ஏன் எனக்கு வந்தது? வாரி கொடுத்த வள்ளல் அப்படி என்று அந்த துரிய அந்த ஏழை பிராமணனுக்கு வாரி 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 கொடுத்தேன்.
ஆஹா, ஏன்
கர்ண மகாராஜன் என்று விளக்கம்.
நன்றாக முடியுதுங்க.
சபைக்கு வணக்கத்தை சொல்லிட்டு பிறகு தம்பி பார்க்கலாம்.
ஆஹா, ஓடியா.
ஓடியா.
ஏய் கட் பண்ணு, கட் பண்ணு.
கன்னி தமிழ் காவியமே,
கண்ணு தமிழ் காவியமே
கன்னி தமிழ் காவியமே, கண்டெடுத்த ஓவியமே, எங்களையும் தான் மறந்து யமலோகம் சென்றார் ஐயா. எங்களையும் தான் மறந்து யமலோகம் சென்றார் ஐயா.
கன்னி கவி கவியமே, கன்னி தமி கவியமே, கலையிருந்தால் ஓவியமே, எங்களையும் தான் மறந்து யமலோக சந்திரையா, எங்களையும் தான் மறந்து யமலோக சந்திரையா.
ஏ வெங்கடேசு ஐயா இறந்து விட்டார் என்று
சொல்லுங்க.
ஆமாங்க.
அவர் உற்றார் உறவினர்கள் அவங்க மூன்று பிள்ளைகளும் அந்த அப்பா இறந்து விட்டாரு.
ஆமா.
அவர் எப்படி பார்க்கின்றாங்க தெரியுமா?
எப்படி?
ஐயா போட்டோ பிடித்து வச்சு
போட்டா பிடித்து வச்சே
போக வர போட்டா பிடித்து வச்சு போக வரும் பார்த்திருந்தோம். நான் பிடித்த போட்டாவை யார் எடுத்து சென்றார் ஐயா? நான் பிடித்த போட்டாவை யமன் எடுத்து சென்றார் ஐயா.
போட்டா பிடித்து வச்சேன், உன்னை போட்டா பிடித்து வச்சேன், போக வர பார்த்திருந்தேன், போக வர பார்த்திருந்தேன். நான் பிடித்த போட்டாவை யார் எடுத்து சென்றாயோ, நான் பிடித்த போட்டாவை யார் எடுத்து சென்றாய்.
ஐயா அவர் இருந்து விட்டாரு. அவர் எப்படியாப்பட்ட மாளிகையில வாழ்ந்தார் என்று உங்களுக்கு தெரியுமா?
ஆமா, ஆமாங்க.
ஐயா எட்டு அடுக்கு மாளிகையில்
அவர் எட்டடுக்கு மாளிகையில்
எழுதியார் என்று இருந்தோ எழுத்து மறைய கண்டேன் யமலோகம் செல்ல கண்டேன். எழுத்து மறைய கண்டேன் யமலோகம் செல்ல கண்டேன்.
ஐயா எட்டடுக்கு மாளிகையில் எழுகிறாய் என்றிருந்த எழுத்து முறிய கண்டேன் யமலோக சர கண்டேன். எழுத்து முறிய கண்டேன் யமலோக சர கண்டேன்.
ஐயா எட்டு அடுக்கு மட்டுமா வாழ்ந்தீங்க?
அதானே
ஐயா பத்து அடுக்கு மாளிகையில்,
பத்தடுக்கு மாளிகையில் இறைவா.
பத்து அடுக்கு மாளிகையில் படுத்து யார் என்று இருந்தோம். படிப்பு முடிய கண்டேன் பரலோகம் செல்ல கண்டேன். படிப்பு முடிய கண்டேன் பரலோகம் செல்ல கண்டேன்.
பத்தடுக்கு மாளிகையில் இறைவா இறைவா
செத்த இடங்கள் இல்ல செவலரி பூக்க வேணும். மண்ட இடத்தனிலே மல்லிகை பூ பூக்க வேணும். மண்ட இடத்தனிலே மல்லிகை பூ பூக்க வேணும்.
மல்லிகைப்பூ பூக்க வேணும். மல்லிகைப்பூ பூக்க.
அப்படி இறந்த மாமேதை தேவேந்திரன் ஐயா நான்காம் பதவி சேர வேண்டும் என்று ஐயனை பிரார்த்திக்கிறேன்.
ஆஹா ஆ ஆ ஆஹா
சுயஜெயம். இன்றைய தினத்திலே என் தம்பியாக இருக்கும்படியான துரியோதனன் வரும்படி உத்தரவு.
ஆமாங்க, துரியோதனன் மன்னன்.
துரியோதனன் இருந்தா ஆமா
ஓ, ஏன்னு கேட்டா இந்த ஊருக்கெல்லாம் நாட்டுக்கெல்லாம் வாரி கொடுக்க முடியாத வள்ளல் நீங்கள்.
வள்ளல் நாங்க தான்.
ஆனா உங்களுக்கு உங்களுக்கு வள்ளல் உன் தம்பி அரவக்குடியோன் துரியோதனன்.
எனக்கு வாரி கொடுத்த வள்ளல் அரவக்கூட பழித்த துரியோதனன்.
ஆமா,
ஆஹா,
அப்படிப்பட்ட துரியோதனன் என்று வரும்படி உத்தரவு.
மறுபடி உத்தரவு.
துரியோதனன் இருந்தா ஓட்டோடமாக சொல்லி காண்கிறேன்.
ஏன் சொல்லிட்டு வரேன்.
ஐயா ஐயா துரியோதனன்.